விவசாய விரோத, மக்கள் விரோத, ஜனநாயக விரோத போக்குகளை கண்டித்தும் அவசர கதியில் நிறைவேற்றப்பட்டிருக்கிற 4 தொகுப்பு சட்டங்களை நடைமுறைப்படுத்துவதை திடீரென அறிவித்து இருக்கிற மோடி அரசாங்கத்தை கண்டித்தும் நடைபெற்று கொண்டிருக்கிற இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிற சகோதர தொழிற்சங்கங்களுடைய தலைவர்களே, என்னரும் தோழர்களே, சகோதரிகளே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை முதற்கண் தெரிவித்துக் கொண்டு, இன்றைய தினம் ஒரு 2-3 நாட்களாக பத்திரிகைகளிலும் தொலைக்காட்சிகளிலும் பார்க்கிற காட்சிகளை பார்க்கிற போது, இதுவரை இந்தியாவில் தொழிலாளியை பாதுகாக்க ஏதுமே இல்லை. இன்றைக்கு தான் புதிதாக மோடி அரசாங்கம் பல்வேறு சலுகைகளை வழங்கி இருக்கிறது என்கிற அடிப்படையில் நம்முடைய ஊடகங்கள் எல்லாம் அவர்களாகவே கற்பனையில் பல விஷயங்களை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். தந்தி தொலைக்காட்சி ஒரு நிகழ்ச்சியை நடத்தி ஒருவர் விளக்கம் சொல்லுகிறார், இந்திய தொழிலாளர்களுக்கு புதிய விடியல் அப்படின்னாரு. நல்லா கோட்டு சூட்டெல்லாம் போட்டுட்டு வந்திருக்கார். அவர் பார்த்த உடனே, இதுவரை இந்தியாவில் தொழிலாளர்கள் வேலைக்கு அமர்த்துகிற போது அவர்களுக்கு பணியாணை என்பது கிடையாது, இன்று முதல் பணியாணை கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி, இனி பணியாணை இல்லாமல் டாக்குமெண்டட் எம்ப்ளாய்மெண்ட் இனிமேல் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். நாம் கேட்கிறோம், டாக்குமெண்டட் எம்ப்ளாய்மெண்ட் அப்படின்னு சொன்னா இந்த சட்டத்தில் சொல்லி இருக்கிற கிக் ஒர்க்கர், பிளாட்ஃபார்ம் ஒர்க்கர் இவங்களுக்கு யார் பணியாணை கொடுக்க போறாங்க? ஸ்விக்கியில், சொமோட்டோவில், அமேசானில் அல்லது ப்ளூ டார்ட்டில் வேலை செய்யக்கூடிய இந்த தொழிலாளி வர்க்கத்திற்கு நான் அடிக்கடி சொல்வேன், இன்விசிபிள் மேனேஜ்மெண்ட், கண்ணுக்கு தெரியாத முதலாளி யார் அவருக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்க போறாங்க? அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுப்பாங்க என்பதே ஒரு சாதனை என்று சொல்லுகிறது இந்த சட்டம் அப்படின்னு விளம்பரம். அடுத்தது அவர் சொல்றாரு, 8 மணி நேரத்திற்கு மேல் வேலை செய்தால் இரட்டிப்பு சம்பளம் அப்படின்னு.
இது ஏதோ புதிதாக இன்றைக்கு வந்ததாக அவங்க சொல்றாங்க. ஏற்கனவே ஃபேக்டரி ஆக்டோ ஷாப் அண்ட் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஆக்டோ இந்த சட்டங்களில் ஏற்கனவே இருக்கிறது. பிரிவு 54லேருந்து 59 வரைக்கும் ஓவர் டைம்னா என்ன, ஓவர் டைம் எப்படி செய்யணும், அது செஞ்சால் என்ன ரேட்டில் வேஜஸ் தரணும், எல்லாத்தையும் ஏற்கனவே ஃபேக்டரி ஆக்டில் இருக்குது. இப்போது ரெட்டிப்பு சம்பளம் என்று சொன்னால் ஏற்கனவே ரெட்டிப்பு சம்பளம் தான் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ரெட்டிப்பு சம்பளம் என்று சொல்லுகிறாங்க. அதை தாண்டி இப்போது சொல்லுகிறார்கள், இந்த சட்டங்களின் மூலம் புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும். எனக்கு புரியல. இருக்கிற தொழிலாளியை இந்த சட்டம் மூலம் புதிய வேலை வாய்ப்புகளை எப்படி உருவாக்க போகிறார்கள்? புதிதாக தொழில் தொடங்குவதற்கு இந்த சட்டத்தில் ஏதாவது இடம் இருக்கா? இல்லை. இந்த சட்டம் சொல்லுகிறது, எனக்கு முன்னே பேசியவர்கள் சொன்ன மாதிரி, தொழில் தகராறு ஏற்பட்டால் ஃபேக்டரியில் இருக்கிற அந்த பணிக்குழுவில் இருந்து, அந்த பணிக்குழு 100 பேர் இருந்தால் அங்க ஒர்க்ஸ் கமிட்டி இருக்கணும். இப்போ இந்த ஒர்க்ஸ் கமிட்டியே 250 பேர் இருந்தால் தான் ஒர்க்ஸ் கமிட்டியே வரும். 100 பேர் இருந்தால் ஒர்க்ஸ் கமிட்டி இல்லை. அப்ப ஒர்க்ஸ் கமிட்டியே இருக்காது. அதுக்கு அடுத்து தொழில் தாவா எழுப்ப வேண்டும் என்று சொன்னால், இங்க எனக்கு முன்னால் ஏஎஸ் அவர்கள் குறிப்பிட்டதை போல தொழில் தாவா எழுப்பலாம், மாவட்ட நீதிமன்றம், சிவில் நீதிமன்றம் என்று இருக்கும். இனி அதெல்லாம் இல்லை. ஒற்றை தீர்ப்பாயம், மாநிலம் தழுவிய ஒற்றை தீர்ப்பாயம். அந்த ஒற்றை தீர்ப்பாயத்திலும் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஸ்டேட்டஸ்ல ஒருத்தர் இருப்பார். அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஸ்டேட்டஸ்ல ஒருத்தர் வந்தா என்ன இருக்கும்? ஞானேஷ்குமார தேர்தல் ஆணையரா போட்ட மாதிரி இருக்கும். ஞானேஷ்குமார் என்ன பண்ணாரு? தேர்தல் ஆணையரா அந்த வேலையை தான் அட்மினிஸ்ட்ரேட்டரால் செய்வார். ரவி கவர்னர் உண்மையிலே பெரிய, நீங்க சொன்னார், இந்திய நாட்டினுடைய கலாச்சாரம் சீரழிந்தது காரல் மார்க்சுடைய தத்துவங்களை பின்பற்றியதால். இவரை பைத்தியக்காரனை போயிட்டு இப்படிப்பட்ட ஒரு பைத்தியக்காரனை வச்சுக்கிட்டு இப்ப என்னன்னு கேட்டால் நம்ம சின்ன பைத்தியத்தை பார்க்கிறோம், டெல்லி போன பெரிய பெரிய பைத்தியங்கள் இருக்குது. இப்படிப்பட்டவர்கள் இந்த சூழ்நிலையில் அட்மினிஸ்ட்ரேட்டிவ்ல இருந்து ஒரு ஆளை போட்டா அவன் சட்டத்தை பார்க்க மாட்டான், ஃபைலை பார்க்க மாட்டான். அவன் முதலாளி என்ன சொல்றானோ, அவனுக்கு யார் சம்பளம் தரானோ அவன் சொல்றதை கேட்பான் என்று சொன்னால் எங்கிருந்து நீதி கிடைக்கும்? தொழில் தாவா எழுப்பதற்கு எங்கிருந்து நீதி கிடைக்கும்?
வேலை வாய்ப்பு பெருகும் நாங்க இல்லை, வேலை வாய்ப்பு பெருகுவதற்கான எந்த சூழலும் இல்லை. புதுசா எந்த தொழில் தொடங்க போறேன்னு எந்த அறிவிப்பு இருக்கா? இல்லை. ஆனால் இருக்கிற தொழிலும் போய்விடும் என்கிற அபாயம் இப்போது இருக்கிறது. ஏற்கனவே மின்சாரம் இருந்தால், மின்சாரம் இல்லாமல் இருந்தால், மின்சாரம் இருந்தால் என்று 10 பேர் 20 பேர் வச்சிருந்தாங்க. இப்ப 20 40 மாத்தியாச்சு. அந்த 20 40 மாத்தினதுக்கு பிறகு அந்த இடங்களில் அது தொழிற்சாலை இல்லை, அங்கே ஸ்டாண்டிங் ஆர்டர் வராது. 100 பேர் இருந்தால் ஸ்டாண்டிங் ஆர்டர் பொருந்தும், இப்போ 300 பேர் இருந்தால் தான் பொருந்தும் அப்படின்னு பார்த்தோம்னா கடைசியாக இப்போது வந்திருக்கிற இந்திய தொழிற்சாலைகளின் கூட்டமைப்பு அவருடைய ஆனுவல் சர்வே ரிப்போர்ட் ஒன்று 2017-18 வெளியிட்டிருக்காங்க. 0லிருந்து 9 தொழிலாளி வரை வேலை செய்கிற தொழிலாளி இந்தியாவில் இருக்கிற மொத்த தொழிற்சாலையில் 43.1%. எவ்வளவு? 9 பேர் வரைக்கும் வேலை செய்கிற தொழிலாளி 43.1%. 9ல இருந்து 99 வரைக்கும் வேலை செய்கிற தொழிலாளி 33.8%. 43 33 கூட்டம்னா 76 78% அவங்களே சொல்றாங்க. நாம ஏதோ தொமுசவோ சிஐடியோ ஐஎன்டியூசி எச்எம்எஸ் நாங்க சொல்லல, அந்த அசோசியேஷன் வெப்சைட்ல இருக்க போய் எல்லாரும் பார்க்கலாம். 80% தொழிலாளி. இதை தாண்டி 100லிருந்து 200க்குள் அப்படின்னு பார்த்தா ஒரு 14% தொழிலாளி. ஆக இந்த வரம்புக்குள் இருந்து ஸ்டாண்டிங் ஆர்டர் பொருந்தாது என்று சொன்னால் எவையெல்லாம் வரையறுக்கப்பட்ட குற்றங்கள், எவையெல்லாம் வரையறுக்கப்பட்ட குற்றங்கள், அந்த குற்றங்கள் செய்தால் அவர் என்ன மாதிரியான தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்பதையெல்லாம் மார்க்கண்டேய கட்சி தான் ஒரு புத்தகத்தில் எழுதுவார். இந்த டிசிப்ளின் ஆக்ஷன் என்பதெல்லாம் இதற்கு தெளிவான சட்டங்கள் இல்லை. ஆகவே ஒரு புத்தகத்தில் குறிப்பாடு, this is judge made law, இது நீதி அரசால் உருவாக்கப்பட்ட சட்டம் என்று. இந்த உள்துறை விசாரணை எக்ஸ்பிளனேஷன் அதெல்லாம் இருக்குது. இது நீதிமன்றங்களுடைய தீர்ப்பு. கிருஷ்ணய்யர் காலத்திலிருந்து கொடுத்த தீர்ப்புகள் காட்டியிருக்கிற வழிமுறையின் அடிப்படையில் தான் இந்த விஷயங்கள் எல்லாம் இருக்குது. இப்ப டிசிப்ளினரி ஆக்ஷனுக்கு ஸ்டாண்டிங் ஆர்டர் இல்லை என்று சொன்னால் அவர் எந்த நிலைக்கு குற்றங்கள் எது, எதை செய்யக்கூடாதது என்பதே இல்லாத சூழ்நிலை உருவாக்கி இருக்கிறது. அது மட்டுமல்ல, இப்ப சொல்றாங்க 7 நாள்ல சம்பளம் கொடுத்துடணும். இன்னும் புரிய சாதனை. 1936 payment of wages act spell முடிஞ்சா 10 நாள்ல சம்பளம் கொடுக்கணும்னு சொன்னேன். 7 நாள்ல சம்பளம் கொடுக்கறதுல பெரிய சாதனை என்ன? 3 நாளுக்கு முன்ன சம்பளம் கொடுத்து என்ன பெரிய சாதனை? ஏற்கனவே 36 சட்டத்தில் ஸ்பெல் முடிஞ்சிருச்சுன்னா அதிலிருந்து 10 நாட்களுக்குள் சம்பளத்தை கொடுக்கப்பட வேண்டும். பேமெண்ட் ஆஃப் வேஜஸ் ஆக்ட்ல இருக்கு. இப்ப வேஜஸ் எனக்கு முன்னர் தோழர் ஏஎஸ் குறிப்பிட்டதை போல சம்பளம் அப்படின்னு போட்டுட்டு அப்படியே லைனா படிப்படியா போட்டுட்டு இவைகளெல்லாம் சம்பளம் இல்லை அப்படின்னு போட்டான். எதெல்லாம்? வாஷிங் அலவன்ஸ் சம்பளம் இல்லை, டஸ்ட் அலவன்ஸ் சம்பளம் இல்லை, அடுத்து போனஸ் சம்பளம் இல்லை. நான் கேட்கிறேன் அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்களே, நீங்க இன்கம் டாக்ஸ் பிடிக்கும் போது இதெல்லாம் சம்பளம்னு சேர்த்து தானே பிடிக்கிற. இனிமேலுக்கு போனஸ் விட்டுடு, இனிமேலுக்கு டஸ்ட் அலவன்ஸ் விட்டுடு, இன்கம் டாக்ஸ் ரெக்கவரி வரும்போது இதையெல்லாம் சம்பளமாக கணக்கெடுத்துக்குவேன். ஆனால் நான் பலன்களை அனுபவிக்க வேண்டும், சலுகைகளை கேட்டால் இதெல்லாம் சம்பளம் இல்லைன்னு ஒரு பெரிய பட்டியல். ஆனா எந்த தொலைக்காட்சி இதெல்லாம் கண்டுக்கல. லாஸ் ஆஃப் பே போட்டா எல்லாம் சேர்த்து பிடிப்பான். பலன்களை பெறுகிற போது இப்போ ஓவர் டைம் சொன்னாங்கல்ல, ஓவர் டைம் போட்டால் பேசிக் பிளஸ் சியோட வேலை முடிச்சிடும். ஆனால் லாஸ் ஆஃப் பே ஆயிட்டுனா எல்லாம் ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸ்லேருந்து அந்த அலவன்ஸ் இந்த அலவன்ஸு வாஷிங் அலவன்ஸ் முதல் கொண்டு பிடிச்சிருவான். இப்படிப்பட்ட அவலம் இந்த சட்டத்தில் இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் புலம்பெயர்ந்த தொழிலாளர்களையும் கிக் ஒர்க்கரையும் இந்த சட்டத்திற்குள் கொண்டு வந்து விட்டோம். என்ன கொண்டு வந்தீங்க? ஏற்கனவே சொன்னீங்க, சுப்ரீம் கோர்ட் சொன்ன ஈஸ்வரம் போர்ட்டல் போட்டீங்க. ஈஸ்வரம் போர்ட்டல் போட்டதுக்கு அப்புறம் யாரெல்லாம் மிஸ்டு கால் கொடுத்தானோ மற்ற மாதிரி ஈஸ்வரம் போர்ட்டலை சேர்த்தீங்க. என்ன சொன்னீங்க? 9 கோடி பேர் சேர்ந்தான், 112 கோடி பேர் சேர்ந்தான் என்று சொன்னீங்க. அதன் மூலம் யாருக்காவது ரெண்டே ரெண்டு பலன் தான் அதில். ஒன்று டெத்து அல்லது பர்மனன்ட் டிசபிள்மெண்ட், ரெண்டு இருந்தால் தான் அந்த ஈஸ்வரம் போர்ட்டலில் பிரதம மந்திரி பீமா யோஜனாவில் பணம் கிடைக்கும், இன்சூரன்ஸ் ஸ்கீம். அந்த இன்சூரன்ஸ் ஸ்கீமுக்கு முதல் ஆண்டுக்கு மத்திய அரசாங்கம் ஒன்றிய அரசாங்கம் பணம் கட்டிடும். நம்முடைய தலைமைச் செயலாளர் இறையன்பு இருக்கும்போது ஒரு கூட்டம் இருந்தது. நானும் தோழர் சுகுமார் 2 பேர் தான் கலந்துக்கிட்டோம். அப்ப கேட்டேன், ஃபர்ஸ்ட் இயர் பேமெண்ட் வந்து யூனியன் கவர்மெண்ட் கொடுத்துரும், சப்சிக்வெண்ட் இயர்ஸ்ன்னு கேட்டோம். அடுத்தடுத்த வருஷங்களுக்கு யார் என்று கேட்டபோது அன்றைக்கு லேபர் செக்ரட்டரி சொன்னார், there is no clarity in the act. என்ன சொன்னார்? சட்டத்தில் எந்த தெளிவும் இல்லை. இப்ப ஈஸ்வரம் போர்ட்டல்ல பதிவு செய்யவனுக்கு எந்த பலனும் கிடைக்கவில்லை என்று சொன்னால் கிடைக்காது என்று சொன்னால் இப்போ வந்திருக்கிற சட்டத்தில் அவர்களுக்கு என்னத்தை செஞ்சு கிழிக்க போறீங்க? என்னத்தை செஞ்சு கிழிக்க போறீங்க? அப்ப இது அனைத்தும் ஏமாற்றுகிற வேலை. அடுத்ததாக இன்னொன்னு சொல்றாங்க, உமன் எம்பவர்மெண்ட், யூத் எம்பவர்மெண்ட். திரும்ப திரும்ப எல்லாரையும் சொல்லுறாங்க. என்னன்னு கேட்டா, பெண்களை நாங்கள் அதிகாரம் உள்ளவர்களாக மாற்றுகிறோம். என்ன பண்ண போறேன்? சுரங்கத்திலும் அவர்கள் வேலை செய்யலாம். இப்ப பாதாள லோகத்தில் போயிட்டு பாதாள காளியோட சேர்ந்து பெண்கள் வேலை செய்யலாம், சுரங்கத்திலும் போய் வேலை செய்யலாம். ஆகவே இது உமன் எம்பவர்மெண்ட். சரி, உமன் எம்பவர்மெண்ட் அவங்க வேலை செய்யணுமா வேணாமான்னு கேட்டா எல்லாம் எழுதிட்டு consent of the women worker, அவர்கள் சம்மதத்தோடு இந்த வேலை செய்யணும். 300 பேருக்குள் இருக்கிற தொழிலாளர் நிறுவனம், அங்க இருக்கிற உமன் ஒர்க்கர் இந்த வேலையை நான் செய்ய முடியாது, அசாடஸ் இண்டஸ்ட்ரி, நான் அசாடஸ்ல வேலை செய்ய மாட்டேன், அபாயகரமான இடம், வேலை செய்ய மாட்டேன்னா அந்த முதலாளி வேலைக்கு வச்சுக்குவானா? வேலைக்கு வச்சுக்குவானா? ஸ்டாண்டிங் ஆர்டர் வருமா? ஸ்டாண்டிங் ஆர்டர் இல்லை. ஹையர் அண்ட் ஃபயர். நான் சொல்றதை கேட்கணும், நான் சொல்ற வேலையை செய்யணும், செய்யலைன்னா போயிடும் என்கிற அபாயம் இருக்கிறது. கிளாசிபிகேஷன் ஆஃப் கிரேடு இதை வந்திருக்கா? இல்லையே. பிக்சட் டேர்ம் எம்ப்ளாய்மெண்ட் திரும்ப திரும்ப என்ன சொல்றாங்க? அவசர கால தேவைக்கு தேவைப்பட்டால் என்கேஜ் பண்ணிக்கலாம். அவர்கள் என்கேஜ் பண்ணதுக்கு பிறகு அவர்களை வெளியே அனுப்பினால் எந்த நீதிமன்றத்திலும் பரிகாரம் தேட முடியாது. எந்த நீதிமன்றத்திலும் பரிகாரம் தேட முடியாது. அதை சம்பந்தமாக ஏன் என்று கேட்க முடியாது. இப்ப என்ன சொல்றாங்க? பிக்சட் டைம் எம்ப்ளாய்மெண்ட்ல வந்தாலும் அவர்களுக்கு கிராஜுவிட்டி உண்டு இந்த சட்டத்தில் சொல்றாங்க. சொன்னதுக்கு பிறகு புதுசா வந்திருக்கிற சட்டத்தில் பிரிவு 53 உட்பிரிவு 2ல என்ன சொல்றாங்க? 12 மாதத்தில் அவர் வேலை செய்தால் 15 நாள் ஊதியம், 15 டேஸ் வேஜஸ் அவருக்கு கிராஜுவிட்டியா கிடைக்கும். 11 மாசம் வெளியே அனுப்பிச்சிட்டா, 11 மாதத்தில் அவரை வெளியே அனுப்பினால் மோடி சொன்ன கிராஜுவிட்டி கிடைச்சிருமா? இன்னும் ஒரு படி மேல போய் கேட்கிறோம். ஒருத்தருக்கு 20,000 ரூபாய் சம்பளம், 2 வருஷம் பிக்சட் டைம் எம்ப்ளாய்மெண்ட் அவர் வேலைக்கு வச்சுக்கிறாங்க. அவருக்கு 2 வருஷம் பொறுத்து நிப்பாட்டுறாங்க. அரை மாச சம்பளம், அரை மாச சம்பளம் அப்படியே கணக்கு போடுறோம். 10,000 ரூபா 10,000 ரூபா 2 வருஷத்துக்கு 20,000 ரூபாய் கையில் கொடுத்து 20,000 ரூபாய் சம்பளத்தை வேலை வாங்கிட்டு இருந்தேன், 20,000 ரூபாய் கிராஜுவிட்டி வீட்டுக்கு போன்னு சொன்னா இதுதான் புரட்சிகரமான சட்டமா? புடலங்க சட்டம். 20,000 ரூபாய் ஒன் டைம் பேமெண்ட் பண்ணி உன்னை துரத்துவன்னா கிராஜுவேட் என்பதை கிராட்டிடியூடுன்னு வாங்க. கிராட்டிடியூட்ல இருந்து வந்ததான் கிராஜுவேட்டின்னு சொல்லுவாங்க. அப்ப நாங்க கிராட்டிடியூடை எதிர்பார்த்தோம். இந்தியா சுதந்திரம் போது அன்றைக்கு இருந்த பிரதமர், அன்றைக்கு இருந்த அமைச்சர் பெருமக்கள் அம்பேத்கர் உள்ளிட்டவரிடம் நாங்கள் கிராட்டிடியூடை எதிர்பார்த்தோம். மோடியிடம் அது எதிர்பாராது. ஆகவே கிராஜுவிட்டி என்பதையும் கேவலமாக்கி கேள்விக்குறியாக்கி இருக்கிறார். நம்முடைய பத்திரிகை தோழர்கள் திரும்ப திரும்ப சொல்றாங்க, ஏதோ ஒரு வருஷம் வேலைக்கு வச்சுட்டு அனுப்பிச்சுட்டா 20 லட்ச ரூபாய் கிராஜுவிட்டி கொடுத்துருவாங்க என்பது போன்று சித்தரிக்கிறார்கள். 15 நாள் ஊதியம் என்பதை மிக தெளிவாக வரையறுத்து கூறுகிறது. அதில் எந்த புரட்சியும் செய்யவில்லை. ஆகவே நாம் குறைந்தபட்ச ஊதியத்திற்கு ஏற்கனவே நீண்ட நெடிய வரலாறு இருக்கிறது. அந்த நீண்ட நெடிய வரலாறில் நாம் அடிக்கடி சொல்வோம், அக்ராய்டு ஃபார்முலாவின் அடிப்படையில் கலோரியை கணக்கில் எடுத்துக்கொண்டு அவர் உண்ணுகிற உணவுகளை கணக்கில் எடுத்துக்கொண்டு அதற்கான ஊதியம் வழங்க வேண்டும். பத்தாவது ரெப்டகாஸ்ட் ஜட்ஜ்மெண்ட் எல்லாம் பேசுவோம். இன்றைக்கு எல்லாத்தையும் தூக்கி ஓர வச்சுட்டு நான் floor level minimum wage fix பண்ணியிருக்கிறேன், அதுக்கு கீழே சம்பளம் கொடுக்கக்கூடாது என்று சொன்னால் அது எப்படி சரியான சம்பளமாக இருக்கும்? குறைந்தபட்ச ஊதியம் நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது என்று 1948 சட்டம் வந்துருச்சுப்பா. நம்ம பத்திரிகையாளர்கள் நாங்களும் 4 வருஷமா கத்தி பார்த்துட்டோம். இப்பதான் எல்லாமே இருக்கிற மாதிரி புதுசு புதுசா போடுறாங்க. அது மாத்திரமல்ல தோழர்களே, ஃபேக்டரின்னு இருக்கும், 300க்கு மேல் இருக்கும். ஏற்கனவே பனையில் பஞ்சாமிர்தம் தயார் பண்றதை சுப்ரீம் கோர்ட்ல போய் பஞ்சாமிர்தம் தயார் பண்ணது தொழில்னு உத்தரவு வாங்கின மாநிலம். இப்ப என்ன சொல்ல, இந்த சட்டத்தில் சமூக சேவை செய்தாலோ அல்லது ஒரு ட்ரஸ்ட் மூலமாக இயங்கினாலோ அது தொழிற்சாலை வரம்புக்குள் வராது. எனக்கு தான் ஒரு நண்பர் கேட்டார், நான் சோசியல் சர்வீஸ் நாப்கின், பெண்கள் பயன்படுத்துகிற நாப்கின் தயாரிப்பது சோசியல் சர்வீஸ் அப்படின்னு சொன்னா நாப்கின் பண்ற தொழிற்சாலையில் வேலை செய்கிறவனுக்கு எந்த பலனும் இருக்காதா? அது தொழிற்சாலை வரம்புக்குள் வராதா?
அப்ப இந்த சட்டம் பல பல கேள்விகளை தொடர்ந்து எழுப்புகிறது. நாம் இன்றைக்கு கூடியிருக்கிறோம். இது தொடக்கம். இந்த தொடக்கம் தொழிலாளி வர்க்கம் வர்க்க பேதங்களை மறந்து, நான் கான்ட்ராக்ட் ஒர்க்கர், நான் பர்மனன்ட் எம்ப்ளாயி, நான் அவுட் சோர்சிங், நான் கிக் ஒர்க்கர் என்பதையெல்லாம் மறந்து ஒன்றுபட்ட வர்க்கமாக திரண்டு வர்க்க போராட்டத்திற்கு தயாராவோம். தயாராவதன் மூலமாகத்தான் மோடியையும் மோடிய பாசிசத்தையும் பின்னுக்கு தள்ள வேண்டும். அதற்கான ஏற்பாடுகளை செய்வோம். நம்முடைய போராட்டம் தொடரும், தொடரும், தொடரும்.